கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 69:29 வசனம்.
நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன். தேவனே, உம்முடைய இரட்சிப்பு எனக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக அவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். நீங்கள் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிற, நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன், தேவனே உம்முடைய ரட்சிப்பு எனக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்று சொல்லுகிறார். அப்போ இந்த இடத்துல கூட அவர் தன்னை இந்த சங்கீதக்காரன் முழுவதுமாக தேவ சமூகத்தில் தாழ்த்துகிறார். தாழ்த்தி சொல்கிறார், நான் சிறுமையானவன், துயரம் உள்ளவன் அப்படின்னு சொல்லி, உம்முடைய ரட்சிப்பு தான் என் ஆத்மாவுக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி ரட்சிப்பை குறித்து இந்த வசனத்தில் அவர் மேன்மை பாராட்டுகிறார். உலகத்தில் பாருங்கள், மனுஷன் இந்த நாளில் எதை எதையோ குறித்தெல்லாம் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறான். உலகத்து காரியங்களை மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறான். உலகத்தின் ஆசைகளை மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறான். தான் செய்கின்ற வேலையை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் தந்த விலையேறிய ரட்சிப்பை குறித்து மேன்மை பாராட்டக்கூடிய இருதயம் இல்லாதவனாகவே காணப்படுகிறான். அப்போ இது போன்ற நிலவரங்கள் எல்லாம் மாறி ஒவ்வொருவரும் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் தாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை குறித்து எப்போதும் மேன்மை பாராட்ட வேண்டும். ரட்சிப்பை குறித்து அவங்க மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருக்கணும். ரட்சிப்பு நிறைவேற அவங்க பிரயாசப்படக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். ரட்சிப்பு ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் விலையேறப்பட்டதாக இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக இந்த உலகில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் தேவனோடு சேர்ந்து ஓட விரும்ப வேண்டும். அதனால் அந்த நாளில் கூட அநேகருக்குள்ள இந்த ரட்சிப்பினுடைய மேன்மையும் அருமையும் தெரியாமல் வாழ்கிற ஜனங்கள் அநேகர் காணப்படுகிறார்கள். ரட்சிக்கப்பட்டீர்களா என்று கேட்டால் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுவார். ஆனாலும் அவங்களுடைய பழைய சுபாவங்கள் மாறாமல் அப்படியே இருப்பார்கள். இப்படி இருந்தால் அவங்க ரட்சிக்கப்படலை, ரட்சிப்பை பெற்று இழந்து போய் காணப்படுறாங்க. அதனால் இந்த கடைசி நாட்களில் அநேகர் ரட்சிப்பை பெற்றிருந்த போதிலும் அந்த ரட்சிப்பை சுதந்திரிக்கக்கூடியவர்களாக இயேசு கிறிஸ்து வரும்போது அவரை சந்திக்க ஆயத்தம் உள்ளவர்களாக இல்லாதவர்களாகவே காணப்படுகிறார்கள். அதனால் தான் தேவனுடைய வருகையும் தாமதித்து கொண்டே இருக்கிறது. எல்லா ஜனங்களும் மனம் திரும்ப வேண்டும், எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாரும் அந்த ரட்சிப்பை சுதந்திரிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லியே தேவன் எல்லாரிடத்திலும் எதிர்பார்க்கிறார். இந்த நாளில் கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் எப்படி காணப்படுகிறோம்? அந்த ரட்சிப்பிலே நிலைத்து நிற்கிறோமா? நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதா என்பதையெல்லாம் இந்த நாளில் நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க விரும்ப வேண்டும். அப்போ நமக்குள்ள ஒரு தாழ்மையுள்ள இருதயம் காணப்படும் போது இந்த சங்கீதக்காரனை போல நமக்குள்ளே காணப்படுகிற அந்த ரட்சிப்பில் நாம் நிலைத்து நிற்க முடியும். அப்போ தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்மையாக காணப்படும் போது நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த ரட்சிப்பினுடைய மேன்மையை அருமையை உணர்ந்து கொள்ளத்தக்கதாக உதவி செய்து ரட்சிக்கப்பட்ட நாம் கூட மற்றவர்களை ரட்சிப்புக்குள் வழி நடத்தத்தக்கதாக நம்மை அவர் பலப்படுத்துவார். கிருபையினால் நிறைத்து, கிருபாவரங்களால் நிறைத்து பெரிதான கிரியைகளை நம்ம மத்தியிலிருந்து அவர் செய்ய அவர் விரும்புவார். இந்த நாளில் கூட அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அந்த கிருபையின் வரங்கள் செயல்படாதவர்களாக காணப்படுகிறார்கள். இதற்கு காரணம் கிருபையினுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க பெற்றுக்கொண்ட கிருபையின் ரட்சிப்பின் மேன்மையை உணராதவர்களாக காணப்படுகிறார்கள், சிந்தித்து பார்க்காதவர்களாக காணப்படுகிறார்கள். எப்போதும் போல் அவங்க வாழ்க்கையில் ஒரு ரொட்டீனான வாழ்க்கையே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட நாட்களுக்கு பின்பு அவங்க வாழ்க்கை எந்த ஒரு மாற்றமும் உண்டாகாமல் பழைய நிலவரத்திலேயே ஓடிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற நிலவரங்கள் எல்லாம் மாறும்போது ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பின்பு அவர்கள் ஒரு புது சிருஷ்டியாக மாறி தேவனுடைய கரத்தில் தன்னை மறைத்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ விரும்ப வேண்டும். இப்படி செய்யும்போது தேவனுடைய பெரிதான ரட்சிப்பு அவர்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக வெளிப்படும். ஆனால் அந்த நாள் கூட ஆண்டவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்க நாம் ரட்சிப்பை சுதந்திரித்து கொள்ள நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோம், நம்ம அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்போ கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட நீ எங்களோடு பேசிய வசனங்களுக்கு ஆசீர்வாதம். ஆண்டவரே, ரட்சிப்பு, உம்முடைய ரட்சிப்பு எங்களுக்கு எப்போதும் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்துக்கொள்ள, சுதந்திரிக்க, ரட்சிப்பில் நிலைத்து நிற்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த நாளை ஆசீர்வதியும். நாங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டது போல ரட்சிப்பு பெறாதவர்களும் ரட்சிப்பு பெற்றுக்கொள்ள எங்களை கூட வழி நடத்தும், ஆசீர்வதியும், தொடர்ந்து நடத்தும். இந்த நாளை உமது கரத்தில் தருகிறோம், கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.